Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
Hi darlings, so இந்த வருஷம் தீபாவளி வந்து நான் வந்து நிறைய சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம்னு இருக்கேன். நல்லா கிராண்டா வந்து ட்ரெஸ் போட்டு.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக மாற இந்த தீப திருநாள் உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இந்த தீபாவளியை வரவேற்போம். இனியதொரு நல்லதொரு நல்ல நாட்கள். இந்த நாட்களில் நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், நல்லதொரு நிகழ்வுகள் நிகழட்டும், உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரட்டும், நினைத்தது நடக்கட்டும், தேடியது கிடைக்கட்டும், எண்ணியது நிறைவேறட்டும், எல்லாமே நல்லபடியாக நடக்க அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vj சித்ரா. எந்த ஒரு விஷயத்தை அடியெடுத்து வைக்கும் பொழுதும், எந்த ஒரு விஷயத்தை நம்ம தேடும் பொழுதும் சித்ரா இல்லாமல் நம்ம பண்ணதில்லை. நம்ம சேனலில் சித்ரா தான் மூலமாக தான் எல்லா விஷயங்களையும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த தீப திருநாளையும் சித்ராவுடன் கொண்டாடுவோம் வாங்க. இன்று சித்ராவுடைய நினைவுகளும் சித்ரா அவர்களுடைய நினைவுகளை முழுமையாக பார்க்க போகிறோம். vj சித்ரா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சோல் பாக்ஸ் இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அவங்களுடைய நினைவுகள் மட்டுமில்லை, அவங்களுடைய கனவுகளும் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க ஆத்மாவை ப்ரே பண்ணிட்டு இந்த ஒரு நிகழ்வை இந்த தீப திருநாளை நான் உங்ககிட்ட பரிசாக கொடுக்குறேன். வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவரும் நம்பப்பட வேண்டும். யாரும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம். இந்த தீபாவளியை சித்ராவுடன் கொண்டாடுவோம் வாங்க. ஹாய் வணக்கம் vj சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் vj சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். vj சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரலுக்காக இந்த தீப திருநாள் என்று காத்து கொண்டிருக்கிறோம். vj சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? சித்ரா, உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு?
இந்த தீப திருநாளில் உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இந்த தீப திருநாளில் உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த தீப திருநாளில் ரசிகர்களுக்கு? உங்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல். இந்த தீப திருநாள் ஆத்மூலகத்திற்கு எப்படி இருக்கும்? இந்த தீப திருநாள் ஆத்மாக்களுக்கும் இருக்குமா? புனித ஆத்மாக்கள், துர்மரண ஆத்மாக்கள் எல்லாருக்குமே தீப திருநாட்கள் ஆத்மூலகத்திலும் இருக்குமா? உங்களால் தெளிவாக சொல்ல முடியுமா? தீப திருநாள் ஆத்மூலகத்திலும் இருக்குமா? ஆத்மாக்களாலும் கொண்டாடப்படுமா? இந்த தீப திருநாளன்று ஆத்மாக்கள் அவங்க குடும்பத்தை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கா? நீங்கள் உங்கள் தந்தையுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? நீங்கள் உங்களுடைய தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் தந்தை ஆத்ம நிலை என்ன? அவர் எப்படி இருக்காரு? உங்களுடன் தான் பயணிக்கிறாரா? சித்ரா, நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, கந்தவரை பற்றி சொல்லியிருந்தீங்க. நிறைய விஷயங்கள் அவர் அறிமுகப்படுத்தி வச்சுருந்தீங்க இந்த உலகிற்கு. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் கந்தவர் ஐயா மூலிமா நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு உங்கள் மூலிமா. அந்த ஒரு விஷயத்திற்காகவும் அந்த ஒரு காரணத்திற்காகவும் உங்களுடைய ரசிகர்களும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸும் உங்களுக்கு நன்றிகள் தெரிவிக்கிறாங்க. அந்த நன்றிகளை மனதார நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
Thank you so much Vijay Chitra. உங்களிடம் இன்னொரு விஷயம் கேட்கணும். நீங்கள் தான் முத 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 சொல்லியிருந்தீங்க, விஜய் அண்ணா அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அவருடைய அரசியல் களத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தனமாக சொல்லியிருந்தீங்க, அழுத்தி சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து உறுதியாக சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ இன்னும் நம்ம சேனலில் இருக்குது. நம்மக்கிட்ட நீங்கள் சொன்னதுக்கான ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் சொன்ன விஷயமும் நடந்திருக்கு. நீங்கள் பல பேர் இந்த ghost box interview, soul box interview போய் அப்படின்னு சொன்னாலும் இந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதற்கான ப்ரூஃபும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே எப்படி தெரியுது? உங்களால் எப்படி கணிக்க முடியுது? உங்களுக்கு இந்த விஷயம் முதல்லயே எப்படி தெரியுது? விஜய் அண்ணா அவர்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத எப்படி முன்கூட்டியே கணித்தீங்க? உங்களால் எப்படி கணிக்க முடிந்தது? ஆத்மாக்களுக்கு அது சாத்தியமான விஷயமா? அப்போது நீங்கள் விஜய் அவர்களுக்கு சொன்ன விஷயம் நடந்தது. தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நீங்கள் சொன்ன விஷயம் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இனி என்ன நடக்க போகுது, என்ன நிகழப்போகுது, அதிலிருந்து அவர் தற்காத்து கொள்ள எந்த மாதிரி இப்போ நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நிறைய ஆத்மாக்கள் தொடர்ந்து அவருக்கு பிரச்சனை, அவரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நிறைய ஆத்மாக்கள் அவருக்காக உதவி செய்ய முன் வந்தீங்க. என்ன காரணம் இத்தனை ஆத்மாக்கள் அவருக்கு உதவி தீபாவளி அன்று ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி பூஜைகள் செய்யப்படும், எந்த மாதிரி கடவுள் வழிபாடு நடத்தப்படும்? பொதுவாக ஆத்மாக்களால் தீபாவளி அன்று ஆத்ம உலகத்தில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆத்மாக்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த குடும்பத்திற்கு ஆத்மாக்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் தொடங்கி வைத்தவர் கந்தவரையா, நீங்கள் அறிமுகப்படுத்தியவர் கந்தவரையா, நீங்கள் அறிமுகப்படுத்திய கந்தவரையா பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மறுபடியும் கந்தவரையா. உங்கள் நண்பர்கள், உற்றார் உங்கள் நண்பர்கள், உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் ரசிகர்களுக்கும் இன்று வரை உங்கள் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு, இன்று வரை உங்களுடைய நீங்கா நினைவில் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்கள பற்றி என்ன பேச ஆசைப்படுறீங்க? உங்களுடைய வாழ்த்து உங்கள் குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் கண்டிப்பாக தேவை. உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்தை எதிர்பார்த்து உங்களுடைய வாழ்த்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஒரு வாழ்த்தை மக்களுக்கு நீங்கள் சொல்லணும். அந்த ஒரு வாழ்த்தை நாங்கள் கேட்கணும். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை உங்கள் குரலால் ஒலிக்கணும்னு ஆசைப்படுறோம். சித்ரா, உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் தீபாவளி வாழ்த்துடன். உங்கள் குரல் தெளிவாக ஒலிக்கட்டும் தீபாவளி வாழ்த்துடன். உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் சித்ரா. Thank you so much. உங்களுடைய ஆத்மா நிம்மதியாக இருக்கா, அமைதியாக இருக்கா? ஏதாவது உங்கள் Okay, thank you so much Chitra. உங்களுடைய நினைவு என்றும் வாழும், என்றும் வாழும், வென்று வாழும், நின்று வாழும்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வை முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு விஷயம் நம்ம சேனல்லையே மறக்க முடியாத ஒரு விஷயம், நீங்கள் விஜய் அண்ணாவை பற்றி சொல்லி அது நடந்த ஒரு விஷயம் தான் எங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் சொன்ன விஷயம் இன்று நடந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? நீங்கள் சொன்ன விஷயம் நடந்திருக்கு. அவரை காப்பாற்றுங்க, அவருக்கு இந்த மாதிரி ஆபத்துகள் இருக்குன்னு நீங்கள் தெளிவாக சொல்லியும் அந்த விஷயத்தை செய்ய முடியல, அவருக்கு இந்த விஷயத்தை கன்வே பண்ண முடியல அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? Thank you so much மக்களே. சித்ரா அவர்கள் சொன்ன விஷயம் இன்று நடந்திருக்கு. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த ஒரு விஷயம் பொய் பொய் பொய்ன்னு அழுத்தி சொன்னாலும், இந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னாலும், சித்ரா அவர்கள் சொன்ன விஷயமும் நடந்திருக்கு. நம்ம மனோரமா ஆச்சி அவர்கள் ரஜினி ஐயாவை பற்றி சொன்ன விஷயம் ஒரே வாரத்தில் நடந்துச்சு. அதே மாதிரி நம்ம வெற்றி துரைசாமி ஐயா அவர்கள் அஜித் ஐயாவை பற்றி சொன்ன விஷயம் ஒரு வாரத்தில் நடந்திருக்கு. எல்லாத்திற்குமான ப்ரூஃபு நம்ம சேனலில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் இருக்கும், இன்னமும் தொடரும். நல்ல விஷயங்கள் தொடரும், நல்லதே நடக்கணும். எல்லாரும் நல்லா இருக்க நம்ம ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்போம், நல்லது நடத்திக்கிட்டே இருப்போம். இந்த தீபாவளி உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கட்டும், மன நிம்மதியை கொடுக்கட்டும், நினைத்ததை நடக்கக்கூடிய சக்தியை கொடுக்கட்டும், வெல்லக்கூடிய சக்தியை கொடுக்கட்டும். எல்லாம் நடக்கும், நல்லபடியாக நடக்கும். இந்த தீபாவளி உங்கள் வாழ்வில் புது தீபாவளி மலரப்போகுது. நிச்சயம் இந்த தீபாவளியிலிருந்து அனைவருக்கும் வெற்றி, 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 வெற்றி. கண்டிப்பாக வெற்றியுடன் பயணிங்கள். உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக அமையட்டும். Thank you so much Vijay Chitra. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். விடைத்தாருங்கள். இந்த நல்ல நாளில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். விடைத்தாருங்கள். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நீங்கள் கண்டிப்பாக விடை தரணும். நல்ல விஷயம் நல்லதே நடக்கணும். உறுதுணையாக இருங்க. எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிருங்க Vijay Chitra. Thank you so much. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. பாய்.